வணக்கம், நான் Sutherson Mahesh. தில்லி மாநகராட்சியில காலியா இருந்த 12 இடங்களுக்கான தேர்தல் அதனுடைய முடிவுகள் நேற்றுக்கு வெளிவந்திருக்குது. ஸோ நேற்றைக்கு டேட்ல தான் மகாராஷ்டிரால நடந்த உள்ளாட்சி தேர்தல் முதல் கட்ட தேர்தல் ஒரு 240 பிளஸ் இடங்களுக்கு தேர்தல் நடந்தது. ஸோ அதற்கான முடிவுகளும் டிசம்பர் 3ஆம் தேதி தான் வெளிவரும் அப்படின்னு சொல்லி முதல்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கப்புறமா இரண்டாவது கட்ட தேர்தல் டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஸோ முதல் கட்ட தேர்தல் முடிவுகள் உடனே நீங்க ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரெண்டாவது கட்டம் வாக்கு போடுறவங்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கே ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முதல் கட்டத்துல யார் பெரும்பான்மையா ஜெயிக்கிறாங்களோ அவங்களே திருப்பி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது கட்டம் 20ஆம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா 21ஆம் தேதி ரெண்டுக்கும் சேர்த்த முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால நேத்திக்கு தில்லி மாநகராட்சியில நடந்த 12 இடங்களுக்கான தேர்தல் முடிவுகள் மட்டும்தான் வெளிவந்திருக்குது. 12 இடத்துல bjp 7 இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி 3 இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, AIFB All India Forward Bloc அவர்கள் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா bjp 45.09% வாக்குகளையும், ஆம் ஆத்மி பார்ட்டி 34.97% வாக்குகளையும், காங்கிரஸ் 13.44% வாக்குகளையும், AIFB 4.38% வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா bjp 7 இடங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 9 இடங்கள் இருந்தாங்க. இந்த 12 இடத்துல அவர்கள் இருந்தது 9 இடங்கள், 2 இடங்களை இழந்திருக்கிறாங்க. ஆம் ஆத்மி இருந்த 3 இடங்களை அப்படியே தக்க வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு இடம் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க. AIFB அவர்களும் ஒரு இடம் கூடுதலா பெற்றிருக்கிறாங்க. ஸோ லாஸ் அப்படின்றது bjpக்கு 2 இடம் வந்து லாஸ் ஆயிருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏவினுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது bjpக்கு ஒரு அலர்ட் மாதிரி. அரசாங்கம் அமைந்தாலும் அவர்களினுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்றதான் வந்துட்டு இந்த மாதிரியான இடைத்தேர்தல்களினுடைய முடிவுகள் காட்டக்கூடியதா இருக்குது. ஸோ அந்த வகையில bjp 2 இடங்களை இழந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த 12 இடங்கள்லையும் யார் ஜெயிச்சாங்க, எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க அப்படின்றத நான் சைட்ல ஸ்லைடா போடுறேன். ஸோ அது தேவைப்படுறவங்க வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்துட்டு தில்லி மாநகராட்சியில நடந்து முடிஞ்ச 12 இடங்களுக்கான இடைத்தேர்தல் அதனுடைய முடிவுகள். bjp 7 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, ஆம் ஆத்மி 3 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் ஒரு இடத்துலையும் AIFB ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ தற்பொழுதைய நிலவரப்படி நம்ம பார்க்கும் பொழுது தில்லி மாநகராட்சியில 250 இடங்கள்ல bjp 122 இடங்கள்ல இருக்கிறாங்க, ஆம் ஆத்மி 102 இடத்துலையும் மற்ற எதிர்கட்சிகள் 26 இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் தில்லி மாநகராட்சியில காலியா இருக்கக்கூடிய இடங்களுக்கு நடந்த தேர்தல் முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.